First time yellow rose கொடுத்து எக்ஸ்போஸ் பண்ணல,
ம்
அப்ப சொல்லிருக்கலாம்லடா.
சொல்லிருக்கலாம்.
செகண்ட் டைம் நாயர்கடை வாசல் குங்குமம் கொடுத்து சொன்னேன்ல, அப்ப சொல்லிருக்கலாம்லடா.
ஆமா.
போன வாரம் ஆட்டின் போட்டு லவ் சொன்னேன்ல, அப்ப சொல்லிருக்கலாம்லடா.
சொல்லிருக்கலாம்.
அப்பெல்லாம் சொல்லாம இப்ப சொல்றாடா என்ன பிடிக்கலன்னு.
அவ தான் அப்பவே சொல்லிட்டாளடா, நீ தானடா கேக்கல.
ம்
டேய், அவ அப்ப சொன்னாலும் அத நீ இப்ப சொல்லாத, சரக்க ஸ்டாப் பண்ணிடுவான். மச்சி, பச்சை மண்ணுடா நீ, பால் கொடண்டா, வடபழனி முருகன் மாதிரி அழகா இருந்தியாடா, இப்போ இவ்வளவு அசிங்கமாயிட்டியாடா. கேட்ட எங்கனாலேயே தாங்க முடியலையே, பழகுன உன்னால எப்படா தாங்க முடியுதா? மச்சி அல்வாதடா, ரொம்ப ஃபீலிங்கா இருக்குடா. ஒரு ஆப்ஷன்ல
சாப்பிடுங்கடா, நல்லா சாப்பிடுங்க. அவ என் மனசை அடிச்சா நீங்க என் காசெல்லாம் அடிங்க.
ஃபீலிங்ஸ் மச்சி.
எனக்கு தான்டா ஃபீலிங்ஸு, நீங்க தான்டா வாங்கி தரணும். எந்த காலத்துல நான் காசு கொடுத்து சரக்கு அடிச்சிருக்கேன்?
கூட்டாதான் மழை வந்துடுமே அங்க முக்கிய.
என்ன பாஸ், என்னாச்சு?
ஃபிகரு ஏமாத்திட்டா. ஃப்ரெண்டு ஃபீல்ட்ல இருக்காரு.
ஆரம்பிச்சிடலாமா?
நிறைய ஒயின் ஷாப்ல பண்ணிட்டாங்க. நம்ம வேணா லொகேஷன் சேஞ்ச் பண்ணிக்குமா?
ஓகே.
அவன் டார்ச்சர் பத்தாதுன்னு புதுசா ஒரு தாடிக்காரன் நிக்க ஆரம்பிச்சிட்டான் பாரு.
ஏய், அவன் தாண்டி அது.
ஏய், என்னடி இப்படி ஆயிட்டான்?
அவன் எப்படியானா நமக்கு என்ன, நீ வா.
ஏய், ம் இவனை மாதிரி ஆளுங்கெல்லாம் ரொம்ப டேஞ்சரடி. சோடா பாட்டில் உடைச்சு சொருகுனாலும் சொருகிடுவானுங்க.
என்னடி சொல்ற?
பேப்பர்ல படிக்கிறதுல வாலிபர் வெறிச்செயல், காதலி குத்தி கொலை, எத்தனை பேப்பர்ல வருது.
அப்ப நாளைக்கு நாம இந்த ரோட்ல வர வேணாம்.
ம் ம். ஏய், காதல் பரத் மாதிரி ஆயிட்டான்டி.
ஒன்னும் இல்லடா, ஒன்னும் இல்லடா.
என்னாச்சுமா? ஏன் புள்ள அழுவுறா?
என்னன்னே தெரியலங்க, அஞ்சு மணில இருந்து அழுதுகிட்டே இருக்கான்.
ஆ?
மணி எட்டு ஆயிடுச்சுங்க. முருகன் பாட ஆரம்பிச்சிருவான்.
முருகா,
ம்.
டேய், இப்படி மனசு தொலைச்சிட்டு வந்து நிக்கிறியேடா.
ரோஜான்னு நினைச்சு தான் பிடிச்சேன். குத்தும் போதுதான் அது முள்ளுன்னு தெரிஞ்சுது.
தெரிஞ்சு ஏ ராசா புடிச்ச.
ம்.
ம். ஐயா ஐயா, அம்மா சுட சுட இட்லி அவிச்சிருக்க, சிக்கன் குழம்பும் பண்ணிருக்க. ஒரு நாலே நாலு இட்லி சாப்பிடியா?
பத்து இட்லி எடுத்துட்டு வா, கொஞ்சம் சிக்கன் பீஸ் அதிகமாகவே போடு.
ம், சரியா.
ம்.
லவ் ஃபெயிலியர்னா சரியா சாப்பிட மாட்டாங்க, சரியா தூங்க மாட்டாங்க, எப்ப பார்த்தாலும் அந்த பொண்ணையே நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்படித்தாண்டா நான் கேள்விப்பட்டிருக்கேன். வழக்கத்தை விட அதிகமா சாப்பிட்றவனை இப்பத்தாண்டா பார்க்கறேன்.
ஒரு உயிரா இருந்தா ரெண்டு இட்லி போதும். இல்ல இன்னொரு உயிர் இருக்கு.
அப்படி பார்த்தாலும் நாலு இட்லி போதுமாடா, நாற்பது இட்லியா தின்னுவேன்.
இதயத்தையே தொலைச்சிட்டு நிக்கிற, இட்லி கணக்கு பாக்குறீங்க.
சட்னி கூட கணக்கு பார்ப்பேன்டா, சம்பாதிக்கிறது நான்.
ஏங்க, எப்ப பார்த்தாலும் காசு பணம்னு அலையாதீங்க. ஒத்த புள்ள மனசு உடைச்சு போய் கிடக்குறாங்க. அவனுக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு ஒரு வார்த்தை கேக்குறீங்களா?
சரி, உனக்கு என்னடா வேணும்?
ஒரே ஒரு கோட்டரும் ஒரு கோழி பிரியாணியும் வாங்கி கொடுங்க டாடி, ப்ளீஸ்.
ஐயோ, என் புள்ள அழுகுறானே.
இவனை பெத்ததுல இருந்தே நான் அழுதுட்டு தாண்டி இருக்கேன். என்னைக்காச்சும் ஒரு வார்த்தை கேட்டிருக்கியா?
நீங்க வேற, எரியிற நெருப்புல எண்ணெய ஊத்தாதீங்க.
வேணும்னா பெட்ரோலை ஊத்தி ரெண்டு பேரையும் கொளுத்திரவா?
ஆ?
அம்மா, அப்பாவுக்கு இரும்பு மனசுமா, அதான் என் காதல் பிடிக்கல.
ம்.
டேய், ரோட்ல போற பொண்ணை டார்ச்சர் பண்ணா எந்த அப்பனுக்கு தான் பிடிக்கும்?
அம்மா, அவ சொன்னதை விட இவரு சொல்றதாமா அதிகமா வலிக்குது.
ஏங்க நீங்க போங்க, புள்ள நிம்மதியா இருக்கட்டும். எப்ப பார்த்தாலும் அவனை கரிச்சு கொட்டிட்டே இருக்கீங்க.
எல்லாம் நீ குடுக்கிற செல்லண்டி. உங்க ரெண்டு பேரையும் தொலைக்கிறேன் பார்.
என்னையா
அழுத்தமா லவ் பண்ணிட்டேன், ஆழமா உள்ள போயிட்டா. வெளியே வர கஷ்டமா இருக்கு.
வாந்தி எடுத்திருக்கண்ணு, சரியாயிடும்.
ம், பூரியா சாப்பிட்டேன், வாந்தி எடுக்க சொல்ற.
ம்.
லவ் ஃபீல் பண்ணு.
என்னையா?
தூக்கமே வரமாட்டேங்குது. சின்ன வயசுல என்னை தூங்க வைக்க பாட்டு பாடுவியே, பாடு.
ம்.
உன் மடியில படுத்து கொஞ்ச நேரம் நிம்மதியா தூங்குறேன்.
சரியா.
கற்பூர பொம்மை ஒன்று, கைவீசும் தென்றல் ஒன்று, கலந்தாட கை கோர்க்கும் நேரம், கண்ணோரம் ஆனந்த ஈரம். கற்பூர பொம்மை ஒன்று.
கரடி பொம்மை மாதிரி இருக்கா இவன்?
ம்
கற்பூர பொம்மையா? எந்திரா,
மிஸ்டர் சிவம்,
சிவனாயிடுவேன். என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்க? இது வீடா இல்ல பாராடா?
அந்த அமுதா என்னை ஏமாத்திட்டா.
அதுக்கு எங்கேயாச்சும் போய் சாவுடா.
ம்,
ஏன்டா எங்க உசுர வாங்குற?
காண்ட கிளப்பாதீங்க சிவம்.
கடுப்ப கிளப்பாதரா நீ.
ஏங்க என்னங்க இது? ஏன் ரெண்டு பேரும் இப்படி நிக்கிறீங்க? டேய் என்னடா இது?
ம், உள்ளே போ,
உள்ளதாண்டா இருக்கேன்.
அப்ப வெளியே போ,
கேட்டு பூட்டி இருக்குடா.
உடைச்சிட்டு போ. பஞ்சு பேசும்போது டிஞ்சு மாதிரி டிஸ்டர்ப் பண்ற.
அவளை ஏன்டா வெளியே போக சொல்ற? நீ போடா வெளியே. இனி இந்த வீட்டுல உனக்கு இடம் இல்லை.
பெத்த மகனையே வீட்டை விட்டு வெளியில போக சொல்றீங்களே, கடைசி காலத்துல கஷ்டப்படுவீங்க.
நான் ஏன்டா கஷ்டப்படணும்?
அப்பனுக்கு பிறகு அவ்வளோ சொத்தும் புள்ளைக்குன்னு தெரியாதா சிவம்?
அதனாலதான் எல்லா சொத்தையும் என் பொண்ணு பேருக்கு எழுதி வச்சிட்டேன்.
எப்ப
அப்பவே.
சொத்தும் கொடுக்கல சோறும் கொடுக்கலன்னா உன்ன மாதிரி அப்பனை கூறு போடுறதுல தப்பே இல்ல.
பெத்த அப்பனையே கூறு போட துணிஞ்சிட்டியா? இனிமே இந்த வீட்டுல உனக்கு இடம் இல்லை, போடா வெளியே.
சிவம், இதே மாதிரி நாலு வீடு கட்டி குறைஞ்ச ரெண்டுக்கு வாடகைக்கு விட்டு நடுகால கட்டிங் போட்டு சாரி சிட்டிங் போட்டு உட்காரல, என் பேரு முருகன் இல்ல.
என்னடா? இந்த மாதிரி பேசின லட்சம் பேரை நான் பார்த்திருக்கேன்டா.
இது உன் மேல என் மேல சத்தியம் இல்ல. என்ன பத்து மாசம் சுமந்த என் பத்தரமாத்து தங்கம் மேல சத்தியம் பண்றேன்.
ஆ ஐயா ராசா, எதுவா இருந்தாலும் உங்க அப்பா மேல பண்ணிடியா. பண்ணிட்டு பண்ணிட்டு நீ வீட்டுக்குள்ள வந்துடுற. எனக்கு உடம்பு சரியில்லாம ஆயிடுதியா.
நம்ம தலையில கை வச்சிருவானோ?
எழுதி வச்சுக்கங்க, இந்த நாள் உங்க வாழ்க்கையில மறக்க முடியாத நாள்.
ஆமா, சனிய வீட்டை விட்டு போற நாளு.
உத்தமர் காந்தியும் சத்திய ஜோதியும் பெட்டகமானது எனக்கு. மேல் திசை சூரியன் வாட்டிடும் போதிலே எழுந்து வருவேன் கிழக்கு.
என்னடா
எனக்கு கோபம் வரும்போதெல்லாம் உள்ள இருந்து ஒரு பாரதி வெளியே வருவான்.
பாரதி வந்தாலும் சரி, பாரதி ராஜாவே வந்தாலும் சரி, உனக்கு இங்க இடம் இல்ல, போடா வெளி.
மனச சுட்டா ரணமாகும், நெருப்பு சுட்டா வடுவாகும்.
இதெல்லாம் நான் அஞ்சாம் கிளாஸ் பாடத்திலேயே படிச்சிட்டேன்ப்பா.
பாடத்தை படிச்ச நீங்க வாழ்க்கைய படிக்கல, வாழ்க்கைய படிச்சனா பாடத்தை படிக்கல.
முதல்ல எனக்கு ஒன்ன பிடிக்கல.
என்ன சார் சண்டை ரொம்ப நேரமா நடந்துட்டு இருக்கு? பையன் வீட்டுக்குள்ளேயே இருக்காப்ல, போகல.
மாடி வீட்டுல இருக்கிறது ஒரு பாலுன்னு நினைச்சேன், இப்பத்தான் தெரியுது அது பாம்புன்னு.
அது பாம்போ சோம்போ, முதல்ல நீ கிளம்பு.
ம்.
வருவானாடி?
வரமாட்டாங்க.
வருவானாமா?
வரமாட்டான்பா.
வருவானா சார்?
வருவான்.
ஆ?
ஆ?
வந்தா திரும்பி போகவே மாட்டான், இங்கேயே செட்டில் ஆயிடுவான்.
ஆ?